வணக்கம் நண்பர்களே. பலவிதமான பூச்செடிகள் நம்ம மாடி தோட்டங்கள்லையும் வீட்டிலையுமே வளர்க்குறோம். அந்த மாதிரி பூச்செடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டு வரக்கூடிய ஒரு தேவலோக மலரை பற்றி தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. இந்த மனம் மிகுந்த பாரிஜாதம் பூக்களுமே ஒரு 5 வகையான பாரிஜாதம் பூக்கள் என்கிட்ட இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த தெரிகிறதா ஹைப்ரிட் பாரிஜாதம் சொல்லுவாங்க. நல்ல ஒரு ரேர் வெரைட்டி தான். பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நம்ம உள்ளங்கை அளவு பூத்திருக்கும். இதை பற்றி கூட ஃபுல் டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். இதோட இலைகள் வந்து மற்ற பாரிஜாதம் பூக்கள் மாதிரி இல்லாமல் நல்லா பெருசாக ஆல இலைகள் மாதிரி இருக்கும். பூக்கள் இந்த மாதிரி அடுக்காக இருக்கும். இந்த காமிக்கிற வெரைட்டி வந்து அயோத்தியில் இருக்கிற பாரிஜாதம் செடி. இதை பற்றியுமே நல்லா, இதுதான் வந்து உண்மையான பாரிஜாதம் செடின்னு சொல்கிறாங்க. பாரிஜாதம் பூக்கள் வந்து இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப வாசனை மிகுந்தது. அயோத்தி ராமர் கோயிலில் இருக்கக்கூடிய பாரிஜாதம் பூ கூட இந்த பூ தான். இதை பற்றியுமே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்தது மூணாவது வெரைட்டி வந்து நம்ம நார்மலாக அடுக்கு பாரிஜாதம். இது வந்து நம்ம வெள்ளை கலரில் நந்தியாவட்டையெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி குட்டி ரோஜா மாதிரி பூக்கும். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். எல்லா நர்சரியிலையுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது. என்கிட்ட இந்த செடி வந்து ரொம்ப நாளாக இருக்குது. அந்த இலைகள் ஒரு மாதிரி ஆனதுனால இப்போ புதுசாக ஒரு செடி வாங்கி வச்சுருக்கேன். இதோட இலைகள் நல்லா மொட்டுலாம் இருக்குது, இனிமே தான் பூக்கும். அடுத்து நாலாவதாக காமிக்கிறது வந்து வேரிகேட்டட் வெரைட்டி. இப்போ மேக்சிமம் எல்லா செடிகள்லையுமே இந்த வேரிகேட்டட் வெரைட்டிஸ் வந்துருச்சு. இலைகள் தான் வந்து டபுள் கலரில் இருக்கும். ஒரு மாதிரி வெள்ளையும் பச்சையும் கலந்த நிறத்தில் இருக்கும். இதுலேயுமே பூக்கள் வந்து இந்த அதே மாதிரி தான் ஒரிஜினல் பாரிஜாதத்தில் எப்படி பூக்கள் இருக்குமோ அதே மாதிரி குட்டி ரோஜா சைஸில் தான் பூக்கும். இந்த பாரிஜாதம் இலைகள் கூட பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது ஃபைனலாக காமிக்கிறது அஞ்சாவது மஞ்சள் பாரிஜாதம். ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. இதை பற்றி தான் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும். நிறம் மாறக்கூடியது. முதல் நாள் வந்து ஒரு கலரில், ரெண்டாவது நாள் ஒரு கலர், மூணாவது நாள் ஒரு கலரில் பூக்கக்கூடியது. பூக்களுமே நார்மல் பாரிஜாதம் பூக்கள் மாதிரி இல்லாமல் 4-5 நாள் செடியிலே இருக்குது. அதுக்கப்புறம் தான் வாட தொடங்குது. ரொம்ப ரொம்ப அருமையான வாசனை உள்ளது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடியது இந்த மஞ்சள் பாரிஜாதம். இந்த மாதிரி வித்தியாசமான பூச்செடிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.